அது மாத்திரம் இல்ல, சில காரியங்கள் அல்லாஹ்வால் மார்க்கத்தில் கட்டளையிடப்பட்டிருக்கும், சில காரியங்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கும். அனுமதிக்கப்பட்ட காரியமும் இருக்கும், மார்க்கத்தில் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்ட காரியமும் இருக்கும். செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட காரியத்தை பொறுத்தவரை அதை செஞ்சுதான் ஆகணும். அதுல யார்கிட்டையும் ரசூலுல்லாஹ் வந்து ஆலோசனை கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லுன்னு சொல்லிவிட்டான், சொல்லு செய்யணும்னு சொல்லிவிட்டான், நான் செஞ்சிடறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் செஞ்சிருவாங்க. அது யார் ஏற்றுக்கொண்டாலும் சரி, மத்தவங்க ஏற்க மறுத்தாலும் சரி, அல்லாஹ் செய்ய சொன்னதை செய்வதில் நபிகள் நாயகம் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டாங்க. சில காரியத்தை அல்லாஹ் பொதுவுல விட்டுருப்பான், நீங்க செய்யணும் செஞ்சுக்கலாம், செய்யாமலும் இருந்துக்கலாம். அனுமதிக்கப்பட்ட காரியம் இருக்கும்ல, இந்த அனுமதிக்கப்பட்ட காரியத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை செய்வதாக இருந்தால் அது யாருடைய உள்ளத்தையாவது பாதிக்குமான்னு பார்ப்பாங்க. பாதிக்கும் என்று சொன்னால் செய்யாமல் விட்டுருவாங்க. மார்க்க அனுமதிச்சாலும் சரி, ஏன் செய்யணும் அதை? ஏன் அல்லாஹ் வந்து குற்றம் பிடிக்க போறது இல்ல, அல்லாஹ் சாய்ஸ்ன்னு கொடுத்துட்டான், நான் எதை வேணாலும் செய்யவும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். நான் இந்த காரியத்தை செய்யறதுனால அல்லாஹ்விடத்துல குற்றவாளி ஆக மாட்டேன். ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிற ஒரு ஆள் பாதிக்கப்படுறாள், அவருடைய மனசு வேதனைப்படுதுல, அப்ப விட்டுருவோம், ஏன் இந்த காரியத்தை செய்து கொண்டு என்று நிறைய காரியங்களை பிறருடைய உள்ளத்திலே வருத்தம் ஏற்படுமே என்பதை கவனித்து செய்யாமலே நபிகள் நாயகம் விட்டு விட்டிருக்கிறார்கள். உதாரணமா சொல்றதா இருந்தா, காபாவுடைய கட்டடம். இன்னைக்கு காபா இருக்குதுல, இன்னைக்கு எப்படி இந்த காபா இருக்குதோ இதே வடிவத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டல. காபாவை கட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புனர் நிர்மாணம் செஞ்சாங்க. ஆரம்பத்துல முதல்ல கட்டினது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு பிறகு அது சிதிலமடைந்ததற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் கட்டினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து கட்டிய அந்த காபா என்பது இன்றைக்கு இருக்கிற வடிவத்திலே உள்ள காபா இல்லை. அது இதை விட நிறைய வித்தியாசங்கள் இருந்துச்சு. எப்படி எல்லாம் வித்தியாசம் இருந்துச்சு அப்படின்னா, இதை விட உயரம் கூட, இன்னைக்கு இருக்கிறத விட பல அடி உயரம் கூட, அதே மாதிரி அகலத்திலையும் கூட. அந்த காபாவில நீங்க போட்டோவில பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும், அந்த லைவ்ல எல்லாம் காட்டுவாங்க. ஒரு ஓரத்துல ஒரு சின்ன திண்டு மாதிரி இருக்கும். சதுரமான அந்த காபாவுடைய கட்டடத்தினுடைய ஓரத்துல ஒரு சின்ன ஒரு நாலு சங்கரை வச்சு கட்டினா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு சின்ன சி போட்டு, இங்கிலீஷ்ல சி போட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு சிங்கிற வடிவத்துல ஒரு கார்னர் இப்படி ஒரு சின்ன வளைவு இருக்கும். அது என்ன வளைவு அப்படின்னா, அந்த வளைவுக்கு உள்ள இருக்கிற பகுதி வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல காபா இருந்துச்சு. காபாவுடைய கட்டடம் சதுரமா இருக்காது, மூணு பக்கம் அப்படி சதுரமா இருக்கும், நாலாவது கொஞ்சம் இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த அந்த வளைவு இடம் இருக்குதுல, அந்த வளைஞ்ச இடமும் சேர்ந்துதான் கட்டடம் இருக்கும். இப்ப இந்த சுவர் இருக்குல்ல, பள்ளிவாசல் சுவரை பாருங்களேன், பின்னாடி சேஃபா இருக்கும், இந்த ரெண்டு பக்கமும் சேஃபா இருக்கும். இந்த இடத்துல வரும்போது இந்த இடத்துல ஒரு சின்ன வளைவு வருதுல மேராபு கிட்ட, அது மாதிரி இப்படி ஒரு வளைஞ்சு வரும். அப்படிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபா கட்டி இருந்தாங்க. அந்த கட்ட அந்த வளைவுக்குரிய இடம் தான் ஹிஜ்ர் என்று சொல்லப்படும். அந்த அந்த இடத்துக்கு பேர் என்னன்னா ஹிஜ்ர். அந்த குறிப்பிட்ட காபாவுக்கும் அந்த வளைஞ்ச அந்த சின்ன திண்டுக்கும் இடையில இருக்கிற பகுதிக்கு ஹிஜ்ர்னு சொல்லப்படும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டும் போது அதையும் சேர்த்து தான் கட்டடமா கட்டியிருந்தாங்க.
பிற்காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால், அவங்க நபியாக ஆகிறதுக்கு முன்னாடி காபாவை வந்து குறைஷியர்கள் ஒருவர் கட்டினாங்க. காபா ரொம்ப பழசா போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு அதை சரி பண்ற வேலைகளை பண்ணாங்க. அப்படி அந்த காபாவை புனர் நிர்மாணம் செய்யும் பொழுது கெட்டிக்கிட்டே வர்றாங்க. தேவையான பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கல, பொருளாதார வசதி கொஞ்சம் தட்டு தட்டுப்பாடாயிடுச்சு. உடனே என்ன பண்ணிவிட்டாங்க, ஏற்கனவே இருந்த அளவுக்கு கட்டுறதுக்கு நம்ம இடத்துல வசதி இல்ல, கட்டடத்தை சுருக்கிக்குவோம் அப்படின்னு அந்த இடத்தை விட்டு விட்டு கொஞ்சம் அகலத்தை குறைச்சிக்கிட்டாங்க, கொஞ்சம் ஹைட்டையும் குறைச்சிக்கிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இதை சொல்றாங்க, இது மாதிரி குறைஷியர்கள் கட்டட பணிகளை ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு பொருளாதார அந்த பொருட்களில் தட்டுப்பாடு ஏற்பட்ட காரணத்தினால் அளவை சுருக்கி விட்டார்கள். அளவு ஒண்ணு சுருக்கப்பட்டுருச்சு. ரெண்டாவது ஒரு மாற்றம் பண்ணாங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, வாசல் இருக்குதுல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின பள்ளிவாசல்ல எப்படி இருக்கும்னா தரையோடு தரையா இருக்கும் வாசல். இன்னைக்கு இருக்கிற வாசல் பாத்தீங்கன்னா தரையோடு தரையா இருக்காது, பெருசா ஏணி போட்டுதான் ஏறணும். ஒரு பெரிய கதவு மாதிரி துணியெல்லாம் அப்படி தொங்கும். நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும், மூணு பக்கம் கருப்பு கலர்ல இருக்கும் துணி, ஒரு பக்கத்துல ஒரு தங்க கலர்ல தங்க இலைகளால் வேயப்பட்ட ஒரு துணி ஒண்ணு போடப்பட்டிருக்கும். அந்த துணி இருக்கிற பகுதி தான் வாசல் இருக்கிற பகுதி. அந்த துணியை பாத்தீங்கன்னா நல்லா ஹைட்டா இருக்கும். அந்த துணிக்கு உள்ள தான் வாசல் இருக்கிறது. அதை ஏறி போனோம்னா அதுக்கு ஒரு பெரிய ஏணி வச்சாதான் ஏறி போக முடியும். இதுவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது தரையோட தரையா பள்ளிவாசலுக்குள்ள போயிடும். குறைஷியர்கள் என்ன பண்ணி விட்டாங்க, ரொம்ப ஹைட்டா மேல தூக்கி வாசலை வச்சு விட்டாங்க. எதுக்கு இந்த வாசலை மேல தூக்கி வச்சாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன காரணம்னா, பள்ளிவாசலுக்குள்ள போய் தொழுகிறதா இருந்தா குறைஷியர்களுடைய அனுமதி இல்லாமல் யாரும் தொழுகிற கூடாது. நாம தான் உயர்ந்த சாதி, நம்ம கையில தான் கண்ட்ரோல் இருக்கணும், நம்ம மீறி யாரும் டக்குன்னு பள்ளிவாசலுக்குள்ள போயிடக்கூடாது. நாம் யாரை விரும்புகிறோமோ, நாம் யாரை பள்ளிவாசலுக்குள்ளே செல்ல வேண்டும் என்று அனுமதிக்கிறோமோ அவங்க மட்டும்தான் பள்ளிவாசல்ல போகணும்னா வாசலை வசதி கட்டிடுவோம். அதுக்கு ஒரு ஏணியை செஞ்சு அந்த ஏணியை நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்குவோம். போனோம்னா நம்மகிட்ட வந்து கேட்பான், நம்ம ஏணியை கொடுத்தா அதுல ஏறி தான் போக முடியும் என்று சொல்லி இப்படி ஒரு பிளானை பண்ணி தான் அவங்க வாசலை உயர்த்தினாங்க. இதே ரசூலுல்லாஹ் தான் நமக்கு விளக்குறாங்க, இந்த காரணத்திற்காக வாசலை உயர்த்திட்டாங்க, இந்த இதை மாற்றி விட்டாங்க. அது மாதிரி இன்னொரு மாற்றம் பண்ணாங்க. என்னன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின பள்ளிவாசல்ல ரெண்டு வாசல் இருந்துச்சு. ஒண்ணு மேற்கு புறத்துல ஒரு வாசல், இன்னொன்னு கிழக்கு திசையில ஒரு வாசல். ரெண்டு வாசலை வச்சு கட்டியிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, ஒரு புறத்து வாசலை அடைத்து விட்டு ஒரு புறத்துல மட்டும்தான் வாசலை வச்சுட்டாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாற்றங்களை செஞ்சுட்டாங்க. உயரத்தை குறைச்சிட்டாங்க, அகலத்தை குறைச்சு விட்டாங்க, வாசப்படியை மேல வசத்திட்டாங்க, கிழக்கு பகுதியில் இருக்கிற ஒரு வாசலை அடைச்சு விட்டாங்க. இத்தனை மாற்றங்கள் செய்யப்பட்டு விட்டது நபிகள் நாயகம் நுபுவத்திற்கு முன்னால். அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாகி மக்கா அவங்க மதீனாவுக்கு போய் மதீனாவிலிருந்து திரும்ப மக்காவை வெற்றி கொண்டு மக்காவிற்குள்ளே அவர்கள் வெற்றி வீரராக நுழைந்ததற்கு பிறகு மக்காவில் வச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷா நாயகி அழைச்சு சொல்றாங்க, எனக்கு வந்து இந்த காபாவை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டி இருந்தாங்களே அது மாதிரி கட்ட வேண்டும் என்ற ஆசை. இந்த காபா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மீண்டும் புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு விருப்பம். ஆனால் அந்த விருப்பத்தை நான் செயல்படுத்த விரும்பவில்லை. உள்ளத்துக்குள்ள ஆசை இருக்கிறது, அந்த ஆசையை நான் செயல்படுத்த விரும்பல. ஏன் விரும்பல என்று என்று கேட்டால், லௌலா அன்ன கௌமக்கி ஹதீஸ் அஹ்திம்பி ஜாஹிலியா, இந்த உங்களுடைய சமுதாய மக்கள், இந்த மக்கால இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து இப்பதான் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. மக்காவில ரசூலுல்லாஹ் மக்காவை வெற்றி கொண்டதுக்கு பிறகு இஸ்லாத்தை வந்தவங்க தான் அதிகம். ஆரம்பத்துல ரசூலுல்லாஹ் மக்காவில இருக்கும்போது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி தான். ஒரு பத்து இருநூறு முந்நூறு பேர் தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அவங்களோட தான் ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போயிட்டாங்க. அப்போ மக்காவை வெற்றி கொண்டதுக்கு பிறகுதான் அதிகமான ஆட்கள் இஸ்லாத்தை ஏத்திருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே மக்காவை நேசிக்கக்கூடிய ஆட்கள். இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுனா கூட அவங்க முஸ்லீமாக ஆவதற்கு முன்னாடியே காபாவின் மீது மதிப்பு வைத்திருந்தாங்க. அது அல்லாஹ்வுடைய ஆலயம்ங்கிறதுல ரொம்ப பெரிய பக்தி வச்சிருந்தாங்க. அதுக்கு எந்த சேதாரமும் ஏற்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. அதனாலதான் காபாவுல கொண்டு போய் அவங்களுடைய சிலைகளை எல்லாம் வச்சுதான் வணங்கினாங்க. காபாவுல தான் முன்னூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட சிலைகளை வச்சாங்க. அப்ப காபாவே ரொம்ப முக்கியமான ஒன்றாக ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்பு, இஸ்லாத்தை சொல்வதற்கு முன்பு அந்த சமூக மக்கள் அப்படி ஒரு முக்கியமான ஒன்றாக கவனத்திலே வைத்திருந்தார்கள். அப்போ அவங்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இப்ப போய் டாம் டீம்னு நான் ஒரு ஆர்டர் போட்டு பள்ளிவாசல் இடிச்சு அதனுடைய செட்டப்பை மாத்து அப்படின்னா மக்கள் வெறுத்துருவாங்க. என்ன பள்ளிவாசலே கை வச்சு விட்டார் முகமது, காபாவில இடிச்சு விட்டாரே அப்படிங்கிற மாதிரி அவங்க வருத்தப்பட்டு விடுவார்கள். லௌலா அன்ன கௌமக்கி ஹதீஸ் அஹ்திம் ஜாஹிலியா, இப்பொழுதுதான் புதிதாக அவர்கள் ஜாஹிலியா என்ற அறியாமை காலத்திலிருந்து இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளம் அதனால் வருத்தப்படுமோ, அவர்கள் கவலைப்படுவார்களோ, மன நெருக்கடிக்கு ஆளாவார்களோ என்ற அச்சம் மாத்திரம் எனக்கு இல்லை என்று சொன்னால், அமர்துல் காபா, காபாவை கட்டளையிட்டு ஹுதிம அதை இடிக்க சொல்லி அதிலே இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படியெல்லாம் ஏற்படுத்தி இருந்தார்களோ அவை அனைத்தையும் மீண்டும் ஏற்படுத்துமாறு நான் கட்டளையிட்டு செயல்படுத்தி இருப்பேன். என்ன கவனிச்சிருக்காங்க சொல்லுதா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி கட்டணும்ன்ற அந்த மன விருப்பம் இருக்கிறது. ஏன் தேவையில்லாம செஞ்சுக்கிட்டு இப்ப அது மாதிரி கட்டலாட்டி அல்லாஹ் என்ன குற்றமா பிடிக்க போறான்? ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின மாதிரி திரும்ப கட்டணும் அல்லாஹ் கேள்வியா கேட்க போறான்? அல்லாஹ் அப்படி ஒண்ணும் கேள்வி கேட்க போறது இல்ல. அப்ப நம்ம இந்த காரியத்தை செஞ்சா மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல, கொஞ்ச நாள் போகட்டும், அவன் இஸ்லாத்துல விளங்கட்டும், அதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது இப்படித்தான் அப்படிங்கிற அவர்கள் புரிந்து கொண்டால் பிற்காலத்துல கட்டிக்குவோம் என்று சொல்லி பிற்காலத்து மக்கள் மீது ரசூலுல்லாஹ் அந்த பழியை தூக்கி போட்டுவிட்டு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியமா இருந்தாலும் பிறருடைய உள்ளம் பாதிக்கப்படும் என்ற காரணத்தினால் அதை செயல்படுத்தாமல் இருந்திருக்கிறார்கள். மனசை தான் பார்த்திருக்கிறாங்க.
எப்படி அவங்க அவங்க செய்யற காரியமும் மனசை பாக்குறாங்க, பிறர் செய்யற காரியத்திலையும் மனசை பாக்குறாங்க. அனுமதிக்கப்பட்ட காரியத்தை செய்யவா வேண்டாமா என்று முடிவெடுக்கிறதா இருந்தா அப்பமும் மனசை பார்த்திருக்கிறாங்க. அப்ப எதை செய்தாலும் நபிகள் நாயகம் மனோதத்துவ அடிப்படையிலேயே பிறருடைய உள்ளம் இதனால் எப்படி பாதிக்கப்படும், இதை எவ்வாறு எடுத்துக்கொள்ளும் என்பதை கவனத்திலே கொண்டு தன்னுடைய எல்லா செயல்பாடுகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப நாமும் நம்முடைய காரியத்துல பிறருடைய உள்ளத்தை பாதிக்காத வகையில் நமது செயல்பாடுகளை எவ்வாறு அமைத்துக் கொள்வது என்பதற்கான வழிகாட்டுதலை, வழிமுறையினை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதையும் இந்த தொடரிலே நாம் தெரிந்து கொள்ள